வணக்கம். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக வேதாரண்யம் பகுதியில் மழை சரியாக பெய்யாமல் மற்ற இடங்களில் நன்றாக பெய்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைய தினம் நல்ல மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. வயல்களில் தண்ணீர் தேங்கும் அளவிற்கு இந்த மழை தொடர் மழையாகவும் அதிக மழையாகவும் பெய்து வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இம்மாதிரியான மழை காலத்து அனுபவங்களை பல வருடங்களுக்கு பிறகு புதுப்பிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளதை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறேன். இயற்கைக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.